தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள நாச்சியார் கோவிலில் உள்ள சீனிவாச பெருமாள் கோவில்தான் இந்த பெருமைக்கு உரிய இடம். எல்லா பெருமாள் கோவில்களிலும் சாமிக்கு தான் முக்கியத்துவம். ஆனால் இந்த கோவிலில் அம்பாளுக்கே அதிக முக்கியத்துவம். ஊரே அம்பாள் பெயரில் நாச்சியார் கோவில் என்றே உள்ளது. இந்த கோவிலில் மட்டும்தான் தாயாருக்கு தனி சன்னதி கிடையாது. இந்த ஊரில் அவதரித்த தாயாரை பெருமாள் திருமணம் செய்து கல்யாண திருக்கோலத்தில் காட்சியளித்தார் என்பது ஐதீகம். இதனால் இங்கு மட்டும் தாயாருடன் இணைந்து மூலவர் சீனிவாச பெருமாள் காட்சி தருகிறார். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு, பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருடனுக்கு இங்கு மட்டும்தான் ஒரே கல்லால் ஆன சிலை உள்ளது. எல்லா பெருமாள் கோவில்களிலும் கருடாழ்வாருக்கு மரத்திலோ அல்லது உலோகத்திலோ தான் சிலைகள் இருக்கும். ஆனால் உலகத்திலேயே இந்த ஒரே ஒரு கோவிலில்தான் உற்சவர் ஊர்வலம் செல்ல ஒரே கல்லினால் ஆன கருடன் சிலை உள்ளது. இந்த சிலை ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே அதன் தனி